நிலைப்பதும் நீடிப்பதும் காதலின் அழகு, அன்பின் பரிமாணம். காலங்கள் சென்றாலே கண்ணே, காதல் முகிலாகிக் காற்றாடும் மெல்ல. மழை போல மனமிங்கு வாழ, காதல் அலையாகி இருவரை வெல்ல. அன்பிற்கு சிகரங்கள் இதுவென்று இல்லை, அன்பே உலகாளும் ஐயங்கள் இல்லை. அன்பான சொல்லாலே எந்நாளும் நாமும் போகின்ற காலங்கள் நில்லாது நீளும். உன்னுள்ளே என்னுள்ளே இழையோடும் அன்பே, கனிகின்ற மௌனங்களில் காதல் என உருமாறும். ஓயாது துடிக்கின்ற இதயம் நம் வாழ்க்கைக்கு வரைகின்ற கவியும். மனதுள்ளே நிலையாகிப் பதியும், உயிராகி உலகாளும் விதியும். மனதுள்ளே நிலையாகிப் பதியும், உயிராகி உலகாளும் விதியும். தமிழோடு கவிதை பயணம், uyirum meyyum உள்ளவரை. நன்றி.